வணக்கம்மா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? Welcome to Thamizhma samayal.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த கருப்பட்டியை வச்சு கருப்பட்டி சிரப் எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பா காட்ட போகிறேன். இந்த கருப்பட்டி பார்த்திங்கன்னா ரொம்ப ஹார்டாக இருக்கும் நம்மளுக்கு ஸ்க்ரேப் பண்ணுறதுக்கு, யூஸ் பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி கட்டியாக வாங்கினீங்கன்னா. அதனால் வந்து நீங்கள் சிரப் பண்ணி சுத்தம் பண்ணி சிரப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எப்போ வேணுமோ ஒரு ஸ்பூனோ இல்லை ரெண்டு ஸ்பூனோ எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பால், கஞ்சி மற்றும் ஸ்வீட்ஸ் ஏதாவது நம்ம செஞ்சாலோ இல்லை பணிகாரம் ஸ்வீட் பணிகாரம் பண்ணாலோ எடுத்து யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. இந்த கருப்பட்டியில் வந்து பார்த்திங்கன்னா iron calcium சக்தி அதிகமாக இருக்குது. இதில் நல்ல anemia வை வந்து போக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருக்குது. ஏன்னா iron சக்தி இதில் அதிகமாக இருக்கிறதுனால. இந்த சிரப் எப்படி பண்ணுறதுன்றதை இப்போ நம்ம வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இது வந்து ஒரு அரை கிலோ வெல்லம் நான் எடுத்திருக்கேன். ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் இருக்கும் இது. இது வந்து பார்த்திங்கன்னா உடச்சி பார்த்தா உடையில எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்ததுன்றதுனால நான் வந்து இந்த மாதிரி சுடு தண்ணியில் வந்து இந்த மாதிரி ஊற வச்சுருக்கேன் கொஞ்ச நேரம். சுடு தண்ணியை வந்து ஊற வச்சோன்னா பார்த்தீங்கன்னா அது கொஞ்ச நேரத்தில் வந்து அந்த வெல்லம்லாம் வந்து கரைய ஆரம்பிச்சிரும். நம்மளுக்கு உடைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நல்லா கொஞ்சம் சாஃப்டாக வெல்லம் வந்து ஸ்டவ் ஆனில் வச்சுக்கோங்க, லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அந்த மீடியம் சைஸ் டம்ளர் காமிச்சாலே அதில் வந்து ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். நீங்கள் இதையே பொடி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் கம்மியாக தான் தேவைப்படும் தண்ணி. இது ஊறி உடையணுன்றதுக்காக நான் ரெண்டு டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நல்லா ஊறிட்டு கொஞ்சம் ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. கொஞ்சம் நேரத்தில் அந்த மாதிரி இடிக்கல்ல வச்சு இடிச்சும் நம்ம உடச்சிக்கலாம். இல்லைன்னா கரண்டியை வச்சு நம்ம பிரேக் பண்ணாலுமே பிரேக் ஆகிடும். கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உடஞ்சிரும் வெல்லம். இந்த மாதிரி இடிக்கல் வச்சு பண்ணிக்கலாம். நான் வந்து கரண்டிலேயே வந்து அப்படியே உடச்சி விட்டுட்டேன். இது வந்து இன்னொரு ஃபைவ் மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா எல்லா வெல்லமும் நல்லா கரைஞ்சிரும். அதுக்கப்புறமா பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைவ் மினிட்ஸ்க்கு மேலேயே ஆயிடுச்சு. நம்மளுக்கு எல்லா வெல்லமும் வந்து நல்லா கரைஞ்சிருச்சு, ஒரு கட்டி கூட இல்லை. நல்லா செக் பண்ணிக்கோங்க ஒரு வாட்டி. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதில் தூசி மண்ணெல்லாம் இருக்கும் வெல்லத்தில் எப்பயுமே. அதனால் நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. வடிகட்டிக்கலாம். வடிகட்டிட்டு நம்ம திருப்பி வந்து அடுப்பில் வச்சு இதை குக் பண்ணால் வந்து அந்த திக்காக வர வரைக்கும் நம்ம வந்து இதை அடுப்பில் வெ வச்சுருக்கலாம். இப்போ நம்ம இதை வடிகட்டிக்கலாம். வடிகட்டுறப்ப பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கு சூடாக இருக்கும் வெல்லம் தண்ணின்றதுனால நம்ம வந்து ஸ்டீலில் வடிகட்டியை வந்து யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. பிளாஸ்டிக் வந்து உருகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபுல்லாக வடிகட்டி ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் தூசி மண்ணெல்லாம் இருக்கும். அதனால தான் எப்பயுமே வெல்லத்தை வந்து இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது.
இப்போ இதை திருப்பி நம்ம அடுப்பில் வைக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு கொஞ்ச நேரம் இதை வந்து அப்படியே வந்து கொதிக்க விடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா sugar சிரப் இருக்குது பார்த்தீங்களா, சர்க்கரை பாகு எடுத்தால் பிசு பிசுன்ட்டு ஒரு மாதிரி கொஞ்சம் லைட்டாக திக்காகி பிசு பிசுன்ட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த கருப்பட்டியும் வரணும். அந்த அளவுக்கு பண்ணிங்கன்னா போதும். இதுக்கு எந்த பாகுபதமும் தேவையில்லை, எந்த கம்பி பதம் பாகுபதம் எதுவுமே தேவையில்லை. நான் திக்காகணும். நம்ம கை ரெண்டுத்தை விரலை வச்சு தொட்டு பார்த்தோன்னா வந்து பிசு பிசுன்னு இருக்கணும். ஒரு மாதிரி நம்ம டானிக்லாம் குடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி வந்து கொஞ்சம் பிசு பிசுன்னு இருந்ததுன்னா அதோட ஸ்டாப் பண்ணிவிட்டு நம்ம இதை ஆற வச்சுட்டு ஒரு டப்பாவில் வந்து நம்ம போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரிட்ஜில். ஸோ கொஞ்சம் இப்போ நல்லா கொதிக்க விடலாம் இதை. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிட்ருக்கு இது. அப்பப்போ கிளறி விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், பார்த்தாவே தெரியும் நல்லா ஓரளவுக்கு திக்காக இருக்குது. இன்னும் கொஞ்சம் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் திக்காச்சுன்னா நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம் இதை. நல்லா கொஞ்சம் அப்படியே கிளறி விட்டுக்கோங்க. இந்த சிரப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் பால், கஞ்சி எது பண்ணாலும் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இனிப்பு பணிக்காரம், அது மட்டும் இல்லாமல் ஸ்வீட்ஸ் எதாவது பண்ணிங்கன்னா கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திக்காயிட்டே வரும். நம்ம பக்கத்தில் இருந்து பார்த்து கரெக்டாக ஆஃப் பண்ணிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக வந்துருச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நம்மளுக்கு இந்த மாதிரி திக்காக இருக்கும். தண்ணி மாதிரி இல்லாமல் ஒரு மாதிரி திக்காக அந்த பிசு பிசன்னு பதனம் வந்தவுடனே நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் வந்து கழித்து ஆறிட்ட பிறகு ஃப்ரிட்ஜில் வச்சோன்னா இன்னுமே வந்து கொஞ்சம் நல்லா திக்காகும். அதனால் வந்து நல்லா ஓரளவுக்கு திக்காச்சுன்னா நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதை கொஞ்ச நேரம் ஆற விடலாம். ஆறிட்ட பிறகு நம்ம வந்து இதை ஒரு கண்டெய்னரில், க்ளீனான கண்டெய்னரில், ட்ரை கண்டெய்னரில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் நல்லா ஒரு குழம்பு மாதிரி இருக்குது, திக்காயிடுச்சு நல்லா. இந்த மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் எதில் வந்து இது கெட்டும் அவ்வளோ ஈஸியாக போகாது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு கண்டெய்னரில் வந்து நான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். க்ளீனாக வந்து தண்ணி எதுவும் இல்லாமல் க்ளீனாக தொடச்சிட்டு நீ க்ளீனாக வச்சு இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதை ஊற்றி வச்சுக்கலாம். இதை வந்து ஃப்ரிட்ஜில் நீங்கள் வந்து மூணுலேருந்து ஆறு மாதம் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் பால், கஞ்சி, டீ, காஃபி எது வச்சாலும் இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எடுத்து ஸ்பூனில் எடுத்து ட்ரை ஸ்பூனாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா calcium அப்புறம் iron சக்தி அதிகமாக இருக்குது. anemia இருக்கவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு சுகருக்கு ஆல்டர்னேட்டிவாக இருக்கும். anemia வந்து இது போக்கும். ஏன்னா இதில் iron சக்தி அதிகமாக இருக்குது. குழந்தைங்களுக்கு எலும்புகளுக்கும் நல்ல வலுவான ஒரு விஷயம் இது. இது வந்து ஒயிட் சுகருக்கு பதிலாக நீங்கள் மற்ற ஆல்டர்னேட்டிவாக எது sugar யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக Karuppatti யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லது. ஆனால் கருப்பட்டியாக இருந்தாலும் இதை வந்து அளவோடு தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா இதுவும் ஒரு டைப் ஆஃப் sugar தான்.
இந்த மாதிரி ட டைட்டாக க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. நீங்கள் வேணுன்றப்ப யூஸ் பண்ணி ஒரு ஸ்பூன் போட்டு எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு நல்லா கெட்டு போகாமல் நல்லாவே இருக்கும். இந்த மாதிரி சிரப் மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறதுனால ஹைஜீனிக்காகவும் இருக்கும். எல்லாரும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கம்மா. சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. உங்கள் கருத்துக்களெல்லாம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.